மூலிகையின் பெயர் நீலக்கொடிவேலி. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை பூலாங்கிழங்கு. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை நரி வெங்காயம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை கொட்டிக்கிழங்கு. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை திப்பிலி. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை பரங்கிப்பட்டை. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை ரோம விருட்சம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை ஆட்டுக்கால் கிழங்கு. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை குரங்கு ஏறா மரம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை கற்பூர வில்வம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை ஜிஞ்சர் லில்லி. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை சொத்தை கலா. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை மங்கி ஃப்ரூட். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகையின் பெயர் பலாசு. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை கொடி மந்தாரை. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை கடல் புல்லாத்தி.